ஹாய் மக்களே, அனைவருக்கும் வணக்கம்ங்க. இந்த வீடியோ பாருங்கள், ரிசப்ஷன் வீடியோங்க. இந்த கல்யாணம் எப்போ நடந்துச்சுன்னா ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி கல்யாணம் நடந்தது. என்னால் வாய்ஸ் கொடுக்க முடியல. என்னால் நான் வந்து ஊருக்கு வந்து வாய்ஸ் கொடுக்குறேங்க. இது வந்து ரிசப்ஷன் இடம். அப்படியே உள்ளே வந்து உங்களுக்கு இது வந்து 6வது மாடி ஃபஸ்ட்டு என்ட்ரி கொடுக்குற இடத்துல 2 பேர் நின்றுக்கிட்டு வரவேற்பு பண்ணாங்க. இப்போ அந்த அண்ணன் இல்லைங்க, கீழே பொண்ணு மாப்பிள்ளை வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்களா, அதை பார்க்க அவங்களும் போயிட்டாங்க. பாருங்கள், உள்ளே போனால் வச்சுங்க நல்லா வந்து டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? அவங்க எல்லாம் உட்காந்துருக்கிறது வந்து பாருங்கள்.
ஃபேமிலியாக நம்ம எப்படி வந்து ஃபேமிலியாக உட்காந்து நம்ம பேசிக்கிட்டு நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுவோம் அந்த மாதிரி. அப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு எங்கள் அக்கா கூப்பிட்டாங்க, மாப்பிள்ளை வராங்க சொல்லிட்டு போயிட்டு அவங்க வர்றது கொஞ்சம் மேலே இருந்தே நான் வீடியோ எடுக்கலான்ட்டு போனேங்க. அவ்வளோவா தெரியாது. பாருங்கள், அவங்க கீழே வராங்க பார்த்தீங்களா? என்னால் ஜூம் பண்ண முடியாது, அவ்வளோதாங்க ஜூம் பண்ண முடிஞ்சது. இப்போ கொஞ்சம் பக்கம் வந்தால் தான் அவங்க தெரிவாங்க, ஃபேஸ் தெரியாது. வண்டியெல்லாம் போகுது பார்த்தீங்களா? அதான் மெயின் ரோடுங்க. அங்கே வந்து பார்வதி அம்மன் கோவில்னு சொல்லிட்டு
கோயிலில் வச்சு கல்யாணம் முடிஞ்சதுங்க. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் ரிசப்ஷன் தான் நான் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சேன் இல்லைங்களா, அந்த இடத்துல தான் ரிசப்ஷன் நடக்க போகுது. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு சொன்னீங்கன்னா மூணார் வந்துட்டு பழைய மூணாறுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா அந்த இடத்துல வந்து பார்வதி அம்மன் கோவில் வந்து மெயின் ரோட்லேயே இருக்குங்க. அங்கே தான் கல்யாணம் முடிஞ்சது. கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள் எல்லாமே ஃபோட்டோலாம் எடுத்து அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷனுக்கு வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. நானும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது தெரியுமா அந்த இடம். எனக்கு அந்த ஹோட்டல் பேர் தெரியலைங்க. ஹோட்டல் பேர் தெரிஞ்சால் இப்போது நான் வந்து கமெண்ட்டில் நானே வந்து உங்களுக்கு பின் பண்ணி விட்றேங்க. பாருங்கள்,
பாருங்கள், மெயின் ரோடு பஸ் எல்லாம் போகுது பார்த்தீங்களா? அதுதான் மெயின் ரோடு. நல்லா இருக்குங்க இந்த இடம் போய் பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், பொண்ணு மாப்பிள்ளையும் கொஞ்சம் பக்கம் வர வர தான் உங்களுக்கு தெரிவாங்க. பாருங்கள், தம்பி தாங்க, சொந்த தம்பி தான். யாருன்னு கேட்குறேன்னு நானே சொல்லிட்டேங்க. அப்பாவுடைய தம்பி பையனுக்கு தான் கல்யாணங்க. அது ரெண்டாவது செகண்டு தம்பிங்க. ஃபஸ்ட்டு தம்பிக்கு வந்து 2, 3, 4 வருஷம் முடிஞ்சது கல்யாணமாகி. இது ரெண்டாவது தம்பி கல்யாணமாச்சு. பாருங்கள், பக்கத்தில் வந்திருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஜூம் பண்ணி உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இல்லைன்னா ஷார்ட்ஸ் வீடியோவில் வந்து மணப்பெண்ணும் மாப்பிள்ளையும் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேங்க. அப்படியே வந்தாங்க என்ட்ரிக்கு. மழை சவுண்டு வேறுங்க, வாய்ஸ் கொடுக்க கொடுக்க சத்தம் வரும் கேட்கும் கொஞ்சம், உங்களுக்கு கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. 6வது மாடிங்க ரிசப்ஷன் வச்சுருக்குறாங்க. 6வது மாடியில் ரிசப்ஷன் வச்சுருக்காங்க. அப்படியே நானும் மறுபடியும் போயிட்டு உள்ளே போயிட்டு வீடியோ எடுக்கலாம் சொல்லிட்டு அப்படியே வந்து எல்லாருமே கவர் பண்ணலாம்னு சொல்லிட்டு உள்ளே வந்தாங்க. உள்ளே வந்தால் எல்லோரும் நிறைய பேர் வந்திருக்குறாங்க. அவங்களே எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் அவங்களெல்லாம் வீடியோ எடுத்து வச்சுருக்குறேங்க. பாருங்கள், பார்த்து இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து எங்கள் பெரிய பொண்ணு சின்ன பொண்ணு முன்னாடி போகிறாங்க பாருங்கள். அவங்க தான் எனக்கு பாதி வீடியோ எடுத்து கொடுத்தாங்க. பாருங்கள், ஃபேமிலியாக உட்காரலாம் எவ்வளோ இருக்குது, வேறு எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ டெக்கரேட் பண்ணியிருக்காங்க, சூப்பராக இருக்குங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குங்க. நீங்களும் வந்து மூணாறுலலாம் வந்து கல்யாணம் வச்சிங்களா, இங்கே போயிட்டு நீங்கள் இங்கே போயிட்டு எனக்கு என்ன பாருங்கள், இது என் சின்ன பொண்ணுங்க. இங்கே பாருங்க, சாப்பாடெல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பாடு வெஜ்ஜு சாப்பாடு தாங்க. அங்கே வந்து எல்லாருக்குமே வந்து என்ன பிடிக்குதோ அந்த சாப்பாடு தான் நம்ம சாப்பிட்டுக்கலாங்க. யாருமே இல்லைன்னு சொல்லாத அளவுக்கு வந்து நல்லா சிறப்பாக பண்ணி கொடுக்குறாங்க. பாருங்கள், எல்லாம் கேண்டீன் சர்வீஸ் உட்காந்துருக்குறாங்க, உட்காந்து செல்லை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இனிமேல் தான் அவங்களுக்கு வேலை இருக்குங்க. நான் வந்து அந்த சாப்பாட்டு வீடியோலாம் சொல்லிவிட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவில் காட்டுறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இவ்வளோ தான் நான் வீடியோ எடுத்துக்கிருக்கேன். இந்த வீடியோ எடுத்து வாய்ஸ் கொடுக்க முடியலைங்க, அதனால் வந்து ஃபுல் வீடியோ வந்து.